Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு தமிழ் முதல் இடைப்பருவ தேர்வு, அதுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர். இது வந்து போன வருஷம் 2023ல நடந்த கொஸ்டின் பேப்பர், தென்காசி மாவட்டம். ஸோ நியர்லி ஒரு 8 டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம 9th standard Tamil important கொஸ்டின்ஸ்னு video போட்டிருப்போம் இல்லையா? அதை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா இதை ரிவைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட மார்க்ஸ் வந்து இந்த டிப்ஸ் கேட்டிருந்தீங்க இல்லைங்களா, நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். அதாவது இதில் பாருங்கள், ஃபுல்லாக 1 மார்க்ஸ் தான், 1 மார்க்ஸை ஃபுல்லாக தரவாக படிக்க சொல்லியிருந்தேன்னா பாருங்கள் 8 மார்க்ஸ் 1 மார்க் வந்துடுது. Not only இந்த டிஸ்ட்ரிக்ட் இல்லை. ஸோ 8 டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பரும் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கொஸ்டின் பேப்பரை எடுத்து, நமக்கு டைம் ரொம்ப கம்மி இல்லை, எனக்கு எல்லாமே படிச்சுட்டேன் மேம் எல்லா சப்ஜெக்ட்டும் அப்படின்னா நீங்கள் எழுதி பார்க்கலாம். இல்லைன்னா இதை வந்து ஓரலாக ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு வந்து 5 to 10 minutes எடுத்துக்கோங்க. 5 to 10 minutes எடுத்துகிட்டு அப்படியே ஓரலாக சொல்லி பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு எது வந்து லேக் ஆகுது, உங்களுக்கு வந்து எது வந்து தெரியாமல் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து அதை ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு செல்ஃப் அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை திரும்பவும் ரிவிஷன் பண்ணுறதோ இல்லை அதை எழுதி பார்க்குறதோ, எதில் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து கஷ்டமாக ஃபீல் பண்ணுறீங்க, இது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறத மட்டும் நீங்கள் வந்து எழுதி பார்க்கலாம், திரும்ப திரும்ப படித்து பார்க்கலாம். ஸோ நியர்லி ஒரு 8 டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பரை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களோட மார்க்ஸ் வந்து ஈஸியாக அழகாக நீங்கள் 50 out of 50 score பண்ணலாம் தாராளமாக. பாருங்கள், இது எல்லாமே நம்ம வந்து அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே நம்ம அதில் மார்க் பண்ணியிருப்போம். ஸோ ஈஸியாக நீங்கள் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இது வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட். இதில் பாருங்கள், 1 மார்க்ஸ், நம்ம 1 மார்க்ஸ் நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? 7 மார்க்ஸ் 1 மார்க் கேட்டிருக்காங்க. ஸோ 50ல் 7, 43 மார்க்ஸ் தான் ரிமைனிங். அந்த 43லையும் பார்த்தீங்கன்னா இன்னும் கிராமர், அந்த மொழியோடு விளையாடு, மொழி ஆள்வோம், இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதில் 1 மார்க்ஸ் வருது. நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், 1 மார்க்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது 1 மார்க்ஸ்க்கு அடுத்த ப்ரிஃபரன்ஸ் என்னென்னா, அதாவது கோடிட்ட இடங்களை நிரப்புக, அடுத்தது இந்த சூஸ் கரெக்ட் ஆன்சர்லாம் இருக்கு இல்லையா, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, இதெல்லாம் படிச்சுட்டு மனப்பாட பாடல் கண்டிப்பாக வரும்னு சொன்னோம் இல்லையா? மனப்பாட பாடலையும் மிஸ் பண்ணக்கூடாது, அதை நல்லா தெளிவாக எழுதி பார்க்கணும். அதுக்கு அடுத்த ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு சொன்னேன், மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே 1 1 மார்க்ஸ் கொஸ்டின் தான். ஸோ நீங்கள் வந்து பெருசாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. இங்கே பாருங்கள், நம்ம இதை பார்த்தோம், மொழிபெயர்க்க, அதாவது கலைச்சொல் அறிவோம், அதுலேருந்து 4 மார்க் கேட்டிருக்காங்க. ஸோ ஈஸியாக இதெல்லாம் எடுத்துடலாம். இதெல்லாம் டேஷஸ் எல்லாமே 1 வேர்ட்ஸ் மாதிரி தான். ஸோ ஃபர்ஸ்ட்டு மேம் நான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும், இல்லை எனக்கு வந்து பாஸ் ஆனால் போதும் அப்படின்றவங்க கூட 1 மார்க்ஸு மனப்பாட பாடல், மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், இது வரைக்கும் படிச்சீங்கனாலே நீங்கள் ஈஸியாக பாஸ் ஆயிடலாம். இது ஒரு தேர்டு, இது வந்து மூணாவது கொஸ்டின் பேப்பர். இதில் பாருங்கள் எத்தனை 1 மார்க்ஸ், 6 1 மார்க்ஸ் இருக்குது. இப்போ நம்ம 1 மார்க்ஸ் வரைக்கும் இந்த டிஸ்ட்ரிக்டில் எத்தனை கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். 6 மார்க்ஸ் கேட்டிருக்காங்களா? இது வந்து நம்ம கொஸ்டின் ஆன்சர், இதை நம்ம ஸ்கிப் பண்ணுவோம். அதாவது கொஸ்டின் ஆன்சர் வேண்டாம், 1 மார்க் மட்டும் எத்தனை இருக்குன்றதை பாருங்கள்.
இந்த கொஸ்டின் ஆன்சர்லாம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தது விடை தருக 3 மட்டும் இல்லையா? இதில் வந்து மார்க்ஸ் போடலிங்களா? சரி, ஓகே, நம்ம நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக்டில் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாருங்கள், கலைச்சொல் அறிவோம் இருக்குது, சொல்லுக்குள் சொல் தேடுக, இதுக்கு இதெல்லாம் மொழியை ஆள்வோம்ல பார்த்தோம். இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி படிக்கணும். ஸோ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் இயர் 10th படிக்க பண்ணுற ஹேபிட்டை கொண்டு வந்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து நிறைய கொஸ்டின் பேப்பரை கலெக்ட் பண்ணிவிட்டு ரிவைஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட 10th standard mark score வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? ஃபார் 500 கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இது பாருங்கள், இதில் வந்து 7 1 மார்க்ஸ் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 2 மார்க்ஸ் கொஸ்டின், எல்லாமே 2 மார்க்ஸ் கொஸ்டின். இந்த கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா நம்ம இம்பார்ட்டன்ட் சொன்ன கொஸ்டின்ஸ் தான் வந்திருக்கும். அதுக்கு தான் சொன்னேன், நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிவிஷனுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் வச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து 50 அவுட் ஆஃப் 50 சாலிடாக நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், அது ஒரு 7 மார்க். அடுத்து இதில் வந்து கொடுக்கப்பட்டுள்ள 3 வினை இருங்க, 7 + 12 மார்க்ஸ் 19 மார்க்ஸ் உங்களுக்கு வந்து 1 மார்க்கில் வந்திருக்கு. மற்றது கட்டுரை, கடிதம், அதுக்கு அடுத்தது இதில் மனப்பாட பாடல் வேறு நம்ம ஒன்று மிஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொஸ்டின் பேப்பரை நிறைய ரிவிஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ் சப்ஜெக்டில் எது வந்து டிஃபிகல்ட்டுன்றதை நீங்கள் செல்ஃப் அனலைஸ் பண்ண முடியும். அப்போ அதில் நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சப்ஜெக்டில் நிறைய மார்க்ஸ் வரும். மேம் எனக்கு வந்து இது கஷ்டமான சப்ஜெக்ட்டு, நான் வந்து இதில் வந்து அதிக மார்க் எடுத்ததில்லை அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக எதுவுமே கஷ்டம் இல்லை. நீங்கள் அதை வந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா அது வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து அது கஷ்டமாக தெரியும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே ஒரு சிங்கிள் மார்க், அதாவது சிங்கிள் வேர்டை போட்டிங்கன்னா முடிஞ்சது ஆன்சர். ஸோ அந்த மாதிரி இருக்கிறத ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணி படிச்சிருங்க. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஐடியா உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், அனைத்து வினாக்களுக்கும் விடையிலி 4 மார்க்ஸ். அடுத்து காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு 2 காட்சியை கண்டு கவினுரை எழுதுக வந்து நம்ம பார்த்துருப்போம் நம்மளோட புக்ஸில். இது மதுரை டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் பாருங்கள், 6 1 மார்க்ஸ் வருது. ஸோ நியர்லி ஒரு 30 மார்க்ஸ்க்கு நீங்கள் வந்து 1 மார்க்ஸ்லேயே பார்த்துடலாம். பாடலை படித்து அடுத்து குறுகிய வினாக்களுக்கு விடையளி பாருங்கள். ஸோ இதிலெல்லாம் வந்து மார்க்ஸ் நீங்கள் ரொம்ப ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். விடை தருக, இது பாருங்கள், எல்லாமே 1 மார்க்ஸ் தான். சொல்லுக்குள் சொல் தேடு, கலைச்சொல், தொடரை பழமொழி கொண்டு நிறைவு செய்க, இது எல்லாமே. அடுத்து சுருக்கமான கட்டாய 18 வந்து அடிப்பிறழ், அந்த பாருங்கள் மனப்பாட பாடல். மனப்பாட பாடல் படிச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 3 மார்க் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் ஆன்சர் இல்லை இல்லையா அது. அடுத்து கடிதம் சொன்னேன் இல்லையா, கடிதம், விரிவானம், இதெல்லாம் வந்து அதுதான் நம்ம எது எதெல்லாம் ஃபஸ்ட்டு படிக்கணும். கோடிட்ட இடங்களை நிரப்புக, அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, நெக்ஸ்ட்டு வந்து மனப்பாட பாடல், அதுக்கு அடுத்தது மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, அடுத்தது கட்டுரை, கடிதம் எழுத ஏதாவது இருந்ததுன்னா கடிதம், அது ஃபைனலாக வந்து குருவினா சிறுவினா இருக்கு இல்லையா, அந்த கொஸ்டின் ஆன்சரை ஃபைனலாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் படிச்சுட்டு ஃபைனலாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுலேயும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இதை மிஸ் பண்ணவே கூடாதுன்னு சொல்லியிருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் படிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து ஸ்கோர் நல்லா இருக்கும். தாராளமாக நீங்கள் 50 அவுட் ஆஃப் 50 வாங்கலாம் தமிழில். சரிங்களா? ஸோ நீங்கள் இதில் 8 district question paper nearly 5 to 10 minutes ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய ஒர்க்ஸ் இருக்கும் உங்களுக்கு, மற்ற சப்ஜெக்ட்ஸும் நீங்கள் படிக்கணும், உங்களுக்கு ஷெட்யூல் போட்டிருப்பீங்க, சில பேர் டியூஷன் போவீங்க, சிலருக்கு வந்து ஸ்கூலில் ஒர்க்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை பார்க்கணும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு கொஸ்டின் பேப்பர், இப்போ இது வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர், இந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டைமர் வச்சுக்கோங்க, மொபைலில் டைமர் வச்சுக்கோங்க. ஒரு 5 to 10 minutes உங்களால் உங்களோட கெப்பாசிட்டி, இதை வந்து நான் 5 மினிட்ஸில் முடிச்சிருவேன் இந்த கொஸ்டின் பேப்பரை அப்படின்னு நினைக்கிறீங்களா, 5 மினிட்ஸ் டைமர் வச்சுக்கோங்க. டைமர் வச்சுட்டு நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த கொஸ்டினை கூட வாசிக்கக்கூடாது, மனசுலேயே வாசிச்சுட்டு அதுக்கான ஆன்சர், ஓகே இது நமக்கு தெரியும், இது நமக்கு தெரியும், ஓகே எது தெரிலன்றதோ நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். பக்கத்துலேயே ஒரு நோட் புக் வச்சு இந்த கொஸ்டின் நமக்கு தெரியல, ஸோ இதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இது நியர்லி 8 டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் இல்லைங்களா, இதில் எதுலாம் வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களோட டிஃபிகல்ட் பார்ட்டை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். இதுதான் செல்ஃப் அனாலிசிஸ். ஸோ இதை வந்து டிஃபிகல்ட் எந்த கொஸ்டின் எதில் வந்து நமக்கு தெரியல, எது இன்னும் நம்ம படிக்காமல் இருக்கோம் அப்படின்றது தெரியும். இல்லை உங்களுக்கு வந்து இது கஷ்டமாக இருக்குது இந்த கொஸ்டின் அப்படின்னா, இது கொஞ்சம் நம்ம திக்கிறோம், இதில் கொஞ்சம் தடுமாறுறோம் அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் அதை வந்து சைடில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு அந்த கொஸ்டின்ஸை ரிவிஷன் பண்ணிங்கன்னா, அதாவது திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருந்தீங்கன்னா எக்ஸாமுக்கு ஈஸியாக ப்ரிப்பேர் ஆகிடலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் பண்ணும்போது ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு 5 to 10 minutes timer set பண்ணிவிட்டு சைட் பை சைட் நீங்கள் நோட்டில் வந்து நோட் பண்ணிக்கணும். எது வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, இதுக்கப்புறம் நம்மளால் பண்ண முடியல அப்படி, அதாவது இந்த கொஸ்டின் வந்து நம்ம இதுக்கப்புறம் சொல்ல முடியல, சொல்ல தெரியல, கஷ்டமாக இருக்குது அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் அதில் கொடுத்தீங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வீடியோ படிச்சுட்டு வாங்க, அதுக்கடுத்து இதை ரிவிஷன் பண்ணுங்கள், கண்டிப்பாக 50 அவுட் ஆஃப் 50 தமிழில் ஸ்கோர் பண்ணலாம். இதே மாதிரி இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பர் போடுறேன். ஸோ சேம் திங், நீங்கள் இங்கிலீஷ் அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வீடியோ பார்த்துட்டு இந்த கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் பண்ணாலே நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.